வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே ஐந்து இன்று தன்னுடைய வாழ்க்கை மலரிலே தத்துவஞானி vethathiri மாமணி அவர்கள் மறைபொருள் சுரங்கம் என்பது குறித்து பேசுகிறார். இந்த உலகத்திலேயே மிக ஆழமான சுரங்கம் எங்கு இருக்கிறது தெரியுமா? அது உங்களுடைய மனம்தான் என்று தத்துவஞானி vethathiri மாமணி அவர்கள் கூறுகிறார்கள். மறைபொருட்கள் எல்லாம் ஒளிந்திருக்கிற இடம் இந்த சுரங்கம் மனித மனம்தான் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். மனிதன் கொஞ்சம் உள்ளொடுங்கி சிந்தித்தால் உடலுக்கும் உயிருக்கும் இடையே, உயிருக்கும் மனதிற்கும் இடையே, தனி மனிதனுக்கும் சமுதாயத்திற்கும் இடையே, மனிதனுக்கும் இந்த பேரியக்க மண்டலத்திற்கும் இடையே உள்ள மறைபொருட்கள் அத்துணையும் விளங்கிவிடும் என்று தத்துவஞானி vethathiri மாமணி அவர்கள் அழகாக குறிப்பிடுகிறார். காலங்காலமாக மனித மனமானது இவைகளையெல்லாம் இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்ற உணர்வுகளால் உள்வாங்கப்பட்டு அது தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மனச்சுரங்கத்தை தோண்டினால் அத்துணை புதையல்கள் கிடைக்கும் என்று தத்துவஞானி vethathiri மாமணி அவர்கள் அழகாக குறிப்பிடுகிறார். அவ்வாறு அந்த மனச்சுரங்கத்தை மிக அருமையான முறையிலே தோண்டி எடுத்து வாழ்வை செம்மைப்படுத்தி கொள்ள திட்டமிட்ட ஒரு கலைதான் மனவளக்கலை என்று அழகாக குறிப்பிடுகிறார். அப்படி மனவளக்கலையினால் என்ன பலன் என்றால், இந்த ஒளிந்திருக்கிற அத்துணை மறைபொருட்களும் இந்த ரகசியங்களும் புலப்படுகிற போது வாழ்விலே தெளிவு ஏற்படும். மேலே சொன்னபடி மனிதனுக்கும் ஒரு தனி மனிதனுக்கும் சமுதாயத்திற்கும் இடையே, இந்த மனிதனுக்கும் இந்த பேரியக்க மண்டலத்திற்கும், அதாவது இயற்கைக்கும் இடையே ஒளிந்திருக்கிற, உடலுக்கும் உயிருக்கும் இடையே ஒளிந்திருக்கிற, உயிருக்கும் மனதிற்கும் இடையே ஒளிந்திருக்கிற அத்துணை ரகசியங்களும் புலப்பட்டுவிடும். பின்பு வாழ்வில் தெளிவு ஏற்படும் என்பதனாலே மறைபொருள் சுரங்கம் மனது. அந்த மனதை அருமையான முறையிலே தோண்டி எடுத்து செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு திட்டமிட்டிருக்கிறேன் மனவளக்கலை, பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று தத்துவஞானி vethathiri மாமணி அவர்கள் கூறுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.